ஹாய் அன்புள்ளங்களே, ஃபுல் கோயிலோட வியூஸ் இது. ஃபுல்லாகவே மேல் கூரையிலேருந்து கீழே சாமியோட ஸ்ட்ரக்சர் வரையும் நான் வந்து இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு இதுலேயுமே இது இந்த எல்லா கோயில்லையுமே முருகர் கோயில்லையும் அறுபடையோட வீடு அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே இருக்கும். இங்கேயுமே அதே மாதிரியே அறுபடை வீடோட டீட்டெயில்ஸும் இருந்துச்சு. ஆனால் அதை ஒட்டி வந்துட்டு அறுபடையோட வீட்டில் வந்துட்டு பழனினா பழனியோட ஒரிஜினல் வந்து பிக்சர் இமேஜ் வந்து இருந்தது. பழனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு இருந்தது. சுவாமி மலைனா சுவாமி மலையில் எப்படி இருக்கும், திருத்தணினா திருத்தணியில் எப்படி இருக்கும், கோயில் சாமி எப்படி இருக்கும் வெளிப்புறத்துலேருந்து அப்படிங்கிற வந்து இமேஜும் அதில் இடம் பெற்றிருந்தது. அது நல்லா இருந்தது பார்க்கும்போது. இது வந்து தூண் ஸ்ட்ரக்சர்லேருந்து மேற்கூரையில் வந்து வரையில எல்லா வீடியோவும் இதில் இருக்கும், பாருங்கள். இன்னொன்று என்னென்னா, எல்லா சாமியுமே வந்துட்டு அவங்கவுங்க துணைவியாரோடய இருந்தாங்க. நல்லா இருந்தது, எல்லா சாமியுமே இருந்தது இதில். பாருங்கள் நீங்களும்.